கடலூரில் பாமக நிர்வாகியை அரிவாளால் வெட்டிவிட்டு மர்ம கும்பல் தப்பியோடிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கடலூர் திருப்பாதிரி புலியூர் எஸ் என் சாவடியைச் சேர்ந்தவர் சிவசங்கர். வன்னியர் சங்க முன்னாள் நகர செயலாளரான சிவசங்கர் பாமக பிரமுகராக உள்ளார். இவர் தனது மனைவியுடன் வீட்டின் முன்பு அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த போது இரண்டு மோட்டார் சைக்கிள்களில் வந்த மர்ம கும்பல் கண்ணிமைக்கும் நேரத்திற்குள் சிவசங்கரை அரிவாளால் சரமாரியாக வெட்டிவிட்டு தாங்கள் வந்த மோட்டார் சைக்கிள்களில் ஏறி அங்கிருந்து தப்பிச் சென்றது. கண்முன்னே தனது கணவரை மர்ம கும்பல் வெட்டியதை கண்டு அதிர்ச்சி அடைந்த தனலட்சுமி கதறி அழுதுள்ளார். சத்தம் கேட்டு வந்த அக்கம் பக்கத்தினர் படுகாயமடைந்த சிவசங்கரை மீட்டு சிகிச்சைக்காக கடலூர் அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு அவருக்கு மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை அளித்து வருகின்றனர். இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். முதற்கட்ட விசாரணையில் சிவசங்கரின் தம்பி ஆட்டோ ஓட்டுநரான பிரபுவை முன் விரோதம் காரணமாக அதே பகுதியைச் சேர்ந்த மூன்று பேர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தலையில் கல்லை போட்டு கொலை செய்தனர். இந்த வழக்கில் சிவசங்கர் முக்கிய சாட்சியாக இருப்பது தெரியவந்தது. இதனால் அவரை நான்கு பேர் கொண்ட கும்பல் கொலை செய்ய முயன்றதா அல்லது வேறு ஏதேனும் காரணம் உண்டா என்பது குறித்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.